நகைச்சுவை நடிகர் bondamani காலமானார். தமிழ் சினிமாவில் கிட்டத்தட்ட கண்டினியூஸாக ஒரு முப்பது வருஷமாக நிறைய படங்களில் நடித்து நம்மள நிறைய பேரை என்டர்டெயின் பண்ணவர் தான் நடிகர் bondamani. இவருக்கு கடந்த சில ஆண்டுகளாகவே சிறுநீரக பிரச்சனை இருந்தது. தொடர்ந்து சிகிச்சையில் தான் இருந்துட்டு இருந்தார். அப்படி இருக்கும்போது திடீர்னு நேற்று இரவு இவர் உயிரிழந்திருக்கிறாரு. இவருடைய மறைவு திரையுலகினர் மத்தியில் ரொம்பவே அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்குது. இவருடைய சினிமா பயணம் அப்படின்னு பார்க்கும்போது இவர் இலங்கையில் பிறந்தவர். இவரோட ஒரிஜினல் நேம் வந்து bondamani கிடையாது, கேதீஸ்வரன் அப்படிங்கிறதான் இவருடைய உண்மையான பெயர். இவருக்கு போண்டா ரொம்ப பிடிக்குன்றனால தான் இவருக்கு bondamani அப்படின்ற பேரே வழங்கப்பட்டது. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் இவர் வந்து முதல்ல இலங்கையில் பிறக்கிறாரு. அங்கே படிப்பெல்லாம் முடிச்சுட்டு சிங்கப்பூரில் கொஞ்ச நாள் வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் அப்போவே சில மேடை நாடகங்கள்லாம் நடிக்கிற பழக்கம் இருந்ததுக்கு அதுக்கப்புறம் இயக்குனர் பாக்யராஜனுடைய பழக்கம் ஏற்படுது. ஸோ அப்படிதான் இவர் வந்து இயக்குனர் பாக்யராஜ் மூலமாக தான் இவர் தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமாகிறாரு. முத முதல்ல இவர் பவுனு பவுனு தான் அப்படின்ற ஒரு படத்தின் மூலமாக தான் திரைத்துறைக்கு அறிமுகமாகிறாரு. இவரோட ரோல் மாடல் அப்படின்னு பார்க்கும்போது கவுண்டமணி. கவுண்டமணி தான் இவருடைய ரொம்ப முக்கியமான ரோல் மாடல். அவருக்கு இவர் அவ்வளோ பிடிக்கும்னு நிறைய இடங்கள்ல சொல்லியிருக்கிறாரு. ஸோ கவுண்டமணிக்கு அப்புறம் இவர் வந்து அதிகம் நடித்தது, அதிகமான பழக்கம் இருந்தது அப்படின்னு பார்க்கும்போது நகைச்சுவை நடிகர் வடிவேலு அவர்கள் கூட. ஸோ வடிவேலு அண்ட் bondamani இவங்க ரெண்டு பேரோட காம்போவே அவ்வளோ பயங்கரமாக இருக்கும். அடிச்சு கூட கேட்பாங்க, அப்பவும் சொல்லிடாதீங்க அப்படின்ற மாதிரியான டைலாக்ஸ் இப்போ வரைக்குமே ட்ரெண்டிங்கான மீம் டெம்ப்ளேட்டாக இருக்கிறத பார்க்க முடியுது. கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான படங்கள் இவர் நடிச்சிருக்கிறாரு. இவரும் வடிவேலுவும் சேர்ந்து நடித்த நிறைய படத்தினுடைய டயலாக்ஸ் இப்போ வரைக்கும் மீம் டெம்ப்ளேட்டாக இருக்கிறத பார்க்க முடியுது. ஸோ இப்படி தமிழ் சினிமாவில் ஒரு மறக்க முடியாத முக்கியமான இடத்த பிடிச்சிருந்தவர் தான் bondamani. ஸோ முன்னாடியே சொன்ன மாதிரி லாஸ்ட் ஃபியூ இயர்ஸாக அவர் வந்து சிறுநீரக பிரச்சனையால் பாதிக்கப்பட்டிருந்தார். டயாலிசிஸ் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இது நடுவில் கூட நிறைய சர்ச்சைகள்லாம் வந்தது. தனுஷ் உதவி பண்ணார், வடிவேல் அவர்கள் வந்து உதவியே பண்ணல அப்படின்ற மாதிரி நிறைய சர்ச்சைகள் இருந்தாலும் கூட இப்போ திரை திரை உலகினர் எல்லாருமே வந்து இவருடைய மறைவுக்கு ரொம்பவே வருத்தம் தெரிவிச்சிருக்கிறாங்க நிறைய பேர். ஸோ இவருக்கு அறுபது வயசாகுது. இப்போது அறுபது வயதில் உயிரிழந்திருக்காங்க. இவருக்கு ஒரு மகனும் மகளும் இருக்கிறாங்க. இவருடைய மறைவு திரை உலகினருக்கும் தமிழ் சினிமாவிற்கும் ஒரு மிகப்பெரிய இழப்புன்னு தான் சொல்லணும்.